வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து 7/6/2023 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் எஸ்.எஸ். சுந்தர் அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பூர்வீக சொத்தில் உரிமையுள்ள ஒரு கூட்டு உரிமையாளர் மற்ற கூட்டுரிமையாளர்களின் சம்மதமின்றி எழுதி கொடுக்கும் settlement ஆவணம் செல்லுமா அப்படிங்கிறத தான் முக்கியமாக இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு பூர்வீக சொத்தை ஒரு கூட்டுரிமையாளர் மற்றொருவருக்கு settlement செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு தீர்ப்பை போட்டிருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது. அதையும் ஒரு தடவை பார்த்துக்காங்க. இந்த வழக்கில் கண்ட சங்கதிகள் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த வழக்கில் பல முன் தீர்ப்புகளை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டு போச்சு அப்படின்னா எப்படி ஆகும் அப்படிங்கிறது தெரியலை. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து கலாவதி. பிரதிவாதிகள் வந்து 4 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி வந்து ஸ்ரீராமலு நாயுடு, ரெண்டாவது பிரதிவாதி வந்து தேவராஜலு, மூணாவது பிரதிவாதி வந்து தீபக்ராஜ், நாலாவது பிரதிவாதி வந்து யஸ்வந்த். இந்த கலாவதி வாதி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய தந்தை தான் ஒன்றாவது பிரதிவாதி, அவருடைய சகோதரன் தான் ரெண்டாவது பிரதிவாதி, இரண்டாவது பிரதிவாதியின் பிள்ளைகள் தான் 3, 4 பிரதிவாதிகள். ஆக மொத்தத்தில் இந்த வழக்கு பிரச்சனையானது ஒரு குடும்பத்துக்குள்ளே தான் நடக்குது. அப்பா, மகள், மகன், அவருடைய குழந்தைகள். இந்த வழக்கில் கண்ட வாதியான கலாவதி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் மொத்தம் நான் 4 ஷெட்யூல் ப்ராப்பர்ட்டி காட்டியிருக்கேன். அதை ABCD அப்படின்னு வரிசைப்படுத்தியிருக்கேன். இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி எங்கள் அப்பா, ரெண்டாவது பிரதிவாதி எங்கள் அண்ணன், அவருடைய பிள்ளைகள் தான் 3, 4 பிரதிவாதிகள். இந்த வழக்கில் காட்டியிருக்கிற சொத்துக்கள் அனைத்துமே எனக்கும் என் தந்தையான ஒன்றாவது பிரதிவாதிக்கும் என் சகோதரரான ரெண்டாவது பிரதிவாதிக்கும் பாத்தியப்பட்ட பூர்வீக கூட்டு குடும்ப சொத்து. இந்து வாரிசுரிமை சட்டப்படி இந்த வழக்கு சொத்துக்களில் எனக்கு 3ல் 1 பாகம் இருக்குது. ஆனால் என் தந்தை இந்த வழக்கில் கண்ட ஏபிசி சொத்துக்களை 27/6/2002 ரெண்டாம் பிரதிவாதிக்கு ஒரு settlement செஞ்சுருக்கிறாரு. அதே போல் 9/2/2002 தேதியில் 2 முதல் 4 பிரதிவாதிகளுக்கு மற்றொரு செட்டில்மெண்ட்டை எழுதியிருக்கிறாரு. எங்கள் அப்பாவுக்கு settlement செய்ய உரிமை இல்லை, ஏன்னா இந்த வழக்கு சொத்து கூட்டு குடும்ப சொத்து, இந்த வழக்கு சொத்துக்களில் எனக்கு 3ல் ஒரு பாகம் இருக்குது. அதனால் எங்கள் அப்பா எங்கள் அண்ணனுக்கும் அவரது பிள்ளைகளுக்கும் 26/7/2002 மற்றும் 9/2/2002 தேதியில் எழுதியிருக்கிற settlement ஆவணங்கள் வந்து சட்டப்படி செல்லாது. அந்த settlement ஆவணங்கள் என்னுடைய பாக உரிமையை கட்டுப்படுத்தாது. தாவா சொத்துக்களில் நானும் ஒரு கூட்டுரிமையாளர். 2005ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தத்தின்படி நான் பிறப்பாலே ஒரு கோபார்ட்னர் ஆவேன். அதனால் ஆண்மகன் போலவே எனக்கும் சொத்தில் பங்கு உண்டு. அதனால் எனக்குரிய 3ல் ஒரு பாக சொத்தை பிரித்து தரணும்னு கேட்டு வழக்க போடுறாங்க. அப்போ சூட் ஃபார் பார்ட்டிஷியன். இந்த வழக்கிற்கு ரெண்டாவது பிரதிவாதி அந்த கலாவதியோட சகோதரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை மற்ற பிரதிவாதிகள் வந்து அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதி சொல்லியிருக்கப்படி உறவு முறை உண்மை, ஆனால் வாதி கேட்டுள்ளபடி 3ல் ஒரு பாகம் அவருக்கு கிடைக்கக்கூடியதில்லை. இந்த வழக்கில் காட்டப்பட்டுள்ள ஏபிசி ஷெட்யூல் சொத்துக்கள் வந்து 5/9/1955 தேதியிட்ட கூச்சீட்டு பாகப்பிரிவினை அடிப்படையில் எங்கள் அப்பாவான ஒன்றாம் பிரதிவாதிக்கு கிடைச்ச சொத்து. அதனால் அது அவருடைய தனிப்பட்ட சொத்து. அதனால் அந்த வழக்கு சொத்துக்களின் சட்டப்பூர்வ உரிமையாளர் எங்கள் அப்பா. அது அவரோட தனிப்பட்ட சொத்தாக தான் கருதணும். அந்த சொத்துக்களை எங்கள் அப்பா எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் 26/7/2002 தேதியிலையும் 9/2/2002 தேதியிலையும் settlement செஞ்சிட்டாரு. அது முதல் வழக்கு சொத்துக்கள் எங்களுடைய அனுபவத்தில் இருக்குது. வாதி எந்த காலத்துலேயும் கூட்டு அனுபவம் கிடையாது. அதனால் வாதி கூட்டு அனுபவம்னு சொல்லி 37(2) கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தி இருப்பது தப்பு. வாதிக்கு 1979 திருமணமாகி போச்சு. வெகு விமர்சையாக திருமணம் செஞ்சு வச்சாச்சு. திருமணத்தின் போது வாதிக்கு 300 பவுன் நகை போட்டிருக்கு, சீர்வரிசை பொருட்கள் கொடுத்துருக்கு. அதுபோல் ஒரு ஹஜ் அமௌண்ட்டும் வந்து அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் 1989 ஹிந்து சக்சஷன் ஆக்டில் தமிழக அரசு கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தத்தின்படி வாதிக்கு பாகம் கிடையாது. ஏன்னா வாதிக்கு 1979 திருமணமாகி போச்சு. அதனால் அந்த சட்டத்திட்டத்தின்படி வாதிக்கு பாகம் கிடையாது. அதனால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. சாட்சி விசாரணை ஆரம்பிக்குது. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு. 8 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதிகள் தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 14 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் தள்ளுபடி பண்ணுறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்துல வாதி கூட்டு அனுபவத்தில் இல்லை. அதே போல் ஏபிசி ஷெட்யூல் சொத்துக்கள் வந்து பாகப்பிரிவினையில் ஒன்றாம் பிரதிவாதிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த சொத்துக்களில் வாதிக்கு பாகம் கிடையாது. 2005 கொண்டு வரப்பட்ட சட்டத்திட்டத்தின்படி 20/12/2004க்கு முன்பாக ஏலினேஷன் ஆன அல்லது கிரைம் செய்யப்பட்ட சொத்துக்களில் பாகம் கிடையாது. இங்கே 2002 settlement ஆவணம் எழுதி கொடுத்து விட்டதுனால வாதிக்கு எந்த பாகமும் கிடையாது. அதே நேரத்தில் வாதி வந்து கூட்டு அனுபவம்னு சொல்லி 37(2) நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பது தப்பு. ஏன்னா 2002க்கு அப்புறம் சொத்து 2 முதல் 4 பிரதிவாதிகளுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் இருக்குது அப்படிங்கிற காரணங்களை சொல்லி சூட்டை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. இதனை எதிர்த்து வாதி வந்து உயர்நீதிமன்றத்தில் ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாங்க. ரெண்டு தரப்புலையும் ஏகப்பட்ட முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாங்க. சுட்டி காட்டும் பொழுது இந்த வாதி தரப்பில், கலாவதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, 1955 ஒன்றாவது பிரதிவாதியான தந்தைக்கும் அவரது சகோதரருக்கும் இடையே கூர்சீட்டு மூலமாக பார்ட்டிஷன் ஏற்பட்டது அப்படிங்கிறது உண்மை. அந்த பார்ட்டிஷனில் சொத்தை யாருக்கு கொடுத்துருக்குறாங்க? ஒன்றாவது பிரதிவாதியான தந்தைக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த சொத்தை விற்று தான் தந்தை வந்து சில இந்த வழக்கில் கண்ட சொத்துக்களை வாங்கியிருக்கிறாரு. அதனால் அது கூட்டு குடும்ப சொத்து, பிறப்பாலேயே இந்த வாதிக்கும் பாகம் இருக்குது. அதனால் settlement செய்ய ஒன்றாவது பிரதிவாதியான தந்தைக்கு உரிமை இல்லை. ஆனால் இந்த விஷயத்தை விசாரணை நீதிமன்றம் கன்சிடர் பண்ணலை. அதே போல் கூட்டு குடும்பத்தின் கர்த்தாவுக்கு settlement செய்ய அதிகாரம் கிடையாது. அப்படி ஒருவேளை settlement செய்யணும்னா மற்ற கூட்டு உரிமையாளர்களின் சம்மதத்தை கட்டாயமாக பெற வேண்டும். 2005ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டத்திட்டத்தின்படி இந்த வாதி பிறப்பாலேயே ஒரு கூட்டு உரிமையாளர் ஆவார். அதனால் அந்த வழக்கு சொத்துக்களில் வாதிக்கு சரிசம பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி வினிதா சர்மா வெர்சஸ் ராகேஷ் சர்மா வழக்கில் வாங்கியிருக்க தீர்ப்பை வந்து சுட்டி காட்டுறார்.
அதுபோக 1987 உச்சநீதிமன்றம் வெங்கட சுப்பம்மா வெர்சஸ் தம்மா ரத்னம்மா அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பை சுட்டி காட்டி கூட்டு உரிமையாளரின் ஒப்புதலின்றி settlement செய்ய கர்த்தாக்கு உரிமை இல்லை. இந்த வாதி வந்து கூட்டு குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் என்பதனால் அவருடைய பாகத்தை மறைத்து settlement செஞ்சிருப்பது தப்பு அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறாரு. அதே போல் இந்த பிரதிவாதிகள் தரப்புலையும் வக்கீல்கள் ஆஜராகி வாதாடுறாங்க. இறுதியாக ஹைகோர்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 1955 ஒரு பார்ட்டிஷன் நடந்திருக்கு. யாருக்கு இடையில்? ஒன்றாவது பிரதிவாதியான தந்தை மற்றும் அவரது சகோதரர்கள் அவர்களுக்கு தந்தைக்கிடையே நடந்திருக்கு. அந்த settlement ஆவணத்தில் ஒன்றாவது அந்த கூர்ச்சீட்டு, அது ஒரு கூர்ச்சீட்டு பாகப்பிரிவினை. அந்த கூர்ச்சீட்டை பாகப்பிரிவினையில் ஒன்றாவது பிரதிவாதிக்கு என்ன செய்கிறாங்கன்னா சொத்துக்களை ஒதுக்குறாங்க. ஆனால் அதில் பிரிவின்றி, அப்படி சொத்து பிரிவின்றி அப்படின்னு தான் ஒதுக்குறாங்க. அப்போது அது பிரிவின்றி சொத்து. அந்த டயத்தில் அந்த வாதி வந்து பிறந்துட்டதுனால இந்த வாதி பிறப்பாலேயே அந்த சொத்துக்கு வந்து உரிமையாளர் ஆயிடுறாரு. அதனால் அந்த சொத்து பூர்வீக சொத்தாக தான் கருதணும். 1987 சுப்ரீம் கோர்ட்டு வந்து இந்த வெங்கட சுப்பம்மா வழங்கியிருக்கிற தீர்ப்பில் சுட்டி காட்டியபடி ஒரு கோப்பார்சனர் இதர கோப்பார்சனர்களின் ஒப்புதலின்றி settlement செய்ய முடியாது, அதற்கு அதிகாரமும் இல்லை. அதே மாதிரி கூட்டு குடும்பத்தின் கர்த்தாவுக்கும் settlement செய்ய அதிகாரம் இல்லை. அதனால் இந்த வாதிக்கு பிறப்பாலேயே வந்து சொத்தில் பாகம் இருக்குது. அதனால் இந்த தந்தை வந்து 2 முதல் 4 பிரதிவாதிகளுக்கு செய்த settlement வந்து சட்டப்படி செல்லாது, அது வாதியின் பாக உரிமையை கட்டுப்படுத்தாது, இந்த வாதிக்கு 3ல் 1 பாகம் கட்டாயம் உண்டுன்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு எப்படி ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இதில் கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு தான் சரி, ஹைகோர்ட்டு வந்து வழங்கியிருக்கிற தீர்ப்பு வந்து சரியில்லை, அது தவறான தீர்ப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன ரீசன் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே முதல்ல பூர்வீக சொத்து அப்படிங்கிறத வாதி ஒப்புக்கொள்கிறாங்க. ஆனால் வாதிக்கு 1979 திருமணம் ஆகி போச்சு. ஸ்டேட் கவர்மெண்ட்டு 1989 ஒரு அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வந்து செக்ஷன் 29A அப்படிங்கிற ஒரு பிரிவை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அந்த சட்ட திருத்தின்படி 1989க்கு முன்பாக திருமணமான பெண்களுக்கு பூர்வீக சொத்துல பாகம் கிடையாது அப்படின்னு சொல்லுது. அதே போல் 2005 ஒரு அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வந்து செக்ஷன் 6 வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
அந்த செக்ஷன் 6ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கூட்டு குடும்ப சொத்தில் பிறப்பாலேயே ஒரு ஆண்மகன் என்ன உரிமைகளை பெறுவானோ அதையே பெண் பிள்ளைகளும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கு ஒரு நிபந்தனை விதிச்சிருக்காங்க. 20/12/2004க்கு முன்பாக ஏலினேஷன் செய்யப்பட்ட அல்லது உயில் மூலமாக எழுதி வைக்கப்பட்ட அல்லது கிரயம் செய்யப்பட்ட சொத்துக்களில் பெண்கள் பாகம் கேட்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வாதிக்கு 1979 திருமணம் ஆகி போச்சு. அதை விட்டுட்டு அடுத்து இங்கே வந்தாலும் கூட 2002 settlement செஞ்சுட்டாங்க. 20/12/2004க்கு முன்பாகவே settlement எழுதியாச்சு. ஆனால் இது எல்லாத்தையுமே நீதி, ஏன்னா இது எதையுமே வந்து ஹைகோர்ட்டு வந்து ஏற்றுக்கடலை. என்ன கிரவுண்டில் ஏற்றுக்கலன்னா ஒரே கிரவுண்டு தான். என்ன கிரவுண்டு தானே, அந்த 1955 கூர்ச்சீட்டு மூலமாக ஒன்றாம் பிரதிவாதியான தந்தையும் அவரது சகோதரர்களும் பார்ட்டிஷன் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அதில் வந்து பிரிபடாத பாகன் தான் சொல்லி எழுதியிருக்கிறாங்க. அதனால் அவங்களுடைய சம்மதமின்றி இந்த ஒன்றாம் பிரதிவாதியை வந்து 2 முதல் 4 பிரதிவாதிகளுக்கு வந்து settlement எழுதி வச்சது செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. தீர்ப்பு ஒரு மிக நீண்ட தீர்ப்பு. ஆனால் நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இப்போது இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? சுருக்கமாக ஒரே அடி தான். பூர்வீக சொத்து, கூட்டு குடும்ப சொத்து, எந்த சொத்தாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட சொத்தை தவிர பூர்வீக சொத்தோ கூட்டு குடும்ப சொத்தோ, இந்த சொத்துக்களில் கூட்டு உரிமையாளரின் ஒப்புதலின்றி அல்லது சக கூட்டு உரிமையாளர்களின் சம்மதமின்றி ஒரு கோபார்சனர் மற்றொரு கோபார்சனருக்கோ அல்லது வேறு நபர்களுக்கோ ஒரு settlement எழுதி வைத்தால் அந்த settlement சட்டப்படி செல்லாது அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு சொல்லுது. ஏற்கனவே வெங்கட சுப்பம்மா வழக்கு நிறைய பேருக்கு தெரியும். அதனை சொல்லி இந்த தீர்ப்பு இப்போ ரீசண்டாக 2023 சொல்லியிருக்கிறாங்க. நான் குறித்து வச்சுருக்கிறேன், நீங்கள் குறித்து வச்சுக்காங்க. இந்த தீர்ப்பை முழுமையாக படிங்க. உள்ள நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்புகள்லாம் வந்து கட்டாயமாக நமக்கு உதவும். முக்கியமாக இந்த தீர்ப்பு வந்து முழுக்க முழுக்க பெண் பிள்ளைகளுக்கு சாதகமாக தீர்ப்பாயிருக்கு. பெண் பிள்ளைகளுக்கு லட்டு மாதிரி இந்த தீர்ப்பை வந்து பயன்படுத்திக்கிடலாம். பார்ட்டிஷன் கேட்குறவங்க தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.